எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். தொடர்ந்து திருவாசக பாடல்களுக்கு உரை விளக்கம் செய்து வருவதில் இப்பொழுது சிவபுராணத்திற்கு மூன்றாவது பகுதியாக இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்ற தொடருக்கு உள்ள பொருளை இங்கே கூர்ந்தாய்வு செய்து பார்ப்போம். முன்னதாக நமச்சிவாய வாழ்க என்பதற்கு தனியாகவும் நாதன் தாழ் வாழ்க என்ற தொடருக்கு தனியாகவும் பொருள் கூறி தனித்தனியே பதிவு செய்துள்ளேன். இப்பொழுது இந்த மூன்றாவது தொடருக்கு பார்ப்போம். இமைப்பொழுதும் என் நெஞ்சில், ஒரு இமைக்கக்கூடிய நேரம் கூட என் நெஞ்சிலிருந்து நீங்காத இருக்கக்கூடிய இது வந்து உயர்நிலை ஞானத்தை இங்கே வந்து உணர்த்துகிறார். தொடக்கத்திலேயே வந்து இந்த உயர்நிலை ஞானத்தை உணர்த்துவது ஒரு பெரிய, அது ஒரு ஆச்சாரியாரோட கருணை என்று சொல்லலாம். ஏனென்றால் இதையெல்லாம் விளங்கி கொள்ள வேண்டும், பொருள் உணர வேண்டும். அதான் பொருள் உணர்ந்து ஓதுவார் என்று சொல்கிறார் இல்லையா. இந்த பொருளை வந்து கற்றோர்களிடம் வந்து கேட்டு நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னா ஒரு நொடித்துகள் அளவு நேரம் கூட என்னுடைய உயிரறிவில் என்ற அர்த்தம். இந்த பொருள் என்னன்னா, நெஞ்சில் என்பதற்கு உயிர் அறிவு, மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் என்ற அகக்கருவிகள்லாம் இருக்கு இல்லையா. அகக்கருவிகள்லாம் ஒருங்கிணைத்து உயிரறிவு தொடர்பு படும்போது தான் செயல்படும். அதனால் வந்து என்னுடைய உயிரறிவிலே உயிருக்கு உயிராக என்னுடனேயே நீங்காமல் இருக்கக்கூடிய பெருமானுடைய திருவடி வாழ்க என்று சொல்கிறாரு. எப்படி வந்து இந்த இறைவன் இந்த உயிர்களை வந்து செலுத்துகிறார், இந்த உடலை வந்து நம்மை வந்து புகுவித்து குடி வைத்து இந்த உடலை இயக்குவதே நம்மை வந்து நல்வினை தீவினைகளை எல்லாம் ஏற்றச் செய்வதே நம்மை பக்குவப்படுத்துவதற்காக, ஆணவம் வந்து ஆணவத்தை செயலறச் செய்வதற்காக பெருமான் தான் இயக்குகிறார் என்பதை நான் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த உயிராகிய நாம் இந்த உடலுக்குள்ளே மட்டும் இருக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அது போல இல்லை. எப்படி இறைவன் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிறாரோ அப்படி நாமும் வந்து நீக்கமர நிறைந்திருக்கிறோம். ஆனால் ஆணவம் என்று எங்குமே நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய இருளால் நமது உயிரறிவு மறைக்கப்பட்டு விடுகிறது. உயிரறிவு மறைக்கப்பட்டு விட்டது என்றால், ஏனென்றால் அந்த ஆணவத்தால் இறைவனை பற்ற முடியாது. அது பேரறிவு, இது சிற்றறிவு. இறைவனுடைய அறிவு நுண்ணறிவு இல்லையா. இது வந்து இறைவனோட அறிவை ஒப்ப இது வந்து தூள் அறிவு. இது எளிதாக ஆணவம் வந்து பற்றிடுது. ஆணவம் பற்றி என்ன ஆயிடுதுன்னா, எங்கேயுமே நிறைந்திருக்கக்கூடிய உயிரை எங்கேயும் நிறைந்திருக்கக்கூடிய பெருமானோடைய உயிர் உடனாக இருந்தும் இந்த ஆணவம் என்ற ஒரு திரை இடையிலே நின்று மறைத்து விடுகிறது. இப்பொழுது இறைவனுடைய பெருங்கருணை என்ன என்றால், இந்த உயிரறிவு மறைக்கப்பட்டவுடன் உயிருக்கு வந்து அதுக்கப்புறம் இச்சை இல்லை, செயல் இல்லை. அறிவே இல்லைன்னா எப்படி இச்சை வரும்? தூங்கும்போது வருதா இச்சை?
அப்போ செயல் இருக்கா? அதை போல் கல்லுக்கு ஒப்ப ஆழ்நிலை உறக்கத்தில் நம்ம இருக்கோம் இல்லையா, கல்லுக்கு ஒப்ப தானே இருக்கும். அப்படி வந்து இந்த உயிர்கள்லாம் கிடைக்கின்றன. பெருமானால் இருக்க முடியல. ஐயோ இப்படியெல்லாம் இந்த உயிர்கள் துன்பப்படுகின்றனவே, இவைகளை நாம் இந்த துன்பத்திலிருந்து விடுவிக்க வேண்டுமே என்று அந்த பெருங்கருணையோடு மாயையை நோக்கி, மாயையிலிருந்து இந்த உலகத்தை படைத்து, அந்த மாயையிலிருந்து இந்த உடலை எல்லாம் நமக்கு வந்து படைத்து, இதை ஒரு வீடாக்கி இதில் நம்மை வந்து குடிபுகுத்தி ஒவ்வொரு நொடித்துகள் பொழுதும் அகலாமல் இந்த உயிரறிவோடு வந்து இயைந்து சகசமலமாக என்றும் இருக்கக்கூடிய வலிய அந்த ஆணவ மலை இருளை வந்து சக்தியேறச் செய்ய வேண்டும். அது வந்து நீக்க முடியாது, சக்தியேற தான் செய்ய வேண்டும். ஒரே ஆணவம் தான். எனக்கு ஒரு ஆணவம், அவருக்கு ஒரு ஆணவம், இவருக்கு ஒரு ஆணவம் இல்லை, ஒரே இருள் தான் பேரிருள். இந்த உயிரை பொறுத்து, ஒவ்வொரு உயிரை பொறுத்து அது பற்றி இருக்கக்கூடிய தன்மை வந்து வேறுபட்டு இருக்கும். அந்த பக்குவ தன்மைக்கு தக்கவாறு இயல்பாக உள்ள உயிருக்குள்ள பக்குவ தன்மை அதெல்லாம் வேற, நம்ம அங்கே ஆராய போகவில்லை. அப்போ இந்த உயிருக்கு உயிராக உயிர் அறிவிலேயே இருந்து கொண்டு, உயிர் அறியா வண்ணம் இருந்து கொண்டு பெருமான் வந்து உயிரை செலுத்துகிறார், உயிர் அறிவை செலுத்துகிறார். இறைவன் வந்து இந்த உடலை கொடுத்தோன்னே இதான் சகல நிலைம்பாங்க. அது வந்து அனாதி கேவல நிலைம்பாங்க. பேரிருளில் முழுவதுமாக கல் போன்று கிடக்கக்கூடிய நிலை. இந்த உலகத்தை மாயையை இயக்கி இந்த உடலை எல்லாம் கொடுத்த உடனே என்ன ஆயிடுது, இது சகல நிலை என்பார்கள். இங்கே ஆணவம் சற்றே விளக்கப்பட்டு உயிரறிவுக்கு செயல்பாட்டுக்கு கொண்டு வந்து தொடர்ந்து இறைவன் வந்து இந்த உயிரறிவை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அறிவிக்க செய்கிறார், காண செய்கிறார், கேட்க செய்கிறார். தொடு உணர்வு, நுகர் உணர்வு, எல்லா உணர்வுகளையும் இந்த உயிரை வந்து அறிய செய்கிறார் என்றால் நாம் அதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இறைவனுடைய பெருங்கருணையை. இப்போ நம்ம என்ன செய்கிறோன்னா, எப்படி வந்து இந்த உயிரை இருக்கிறன்னா ஒன்றாய் வேறாய் உடனாய் என்று மூன்று நிலையிலே இருந்து இந்த உயிரை இயக்குகிறார். நம்ம உயிரறிவிலிருந்து என்றைக்கும் நீங்காமல், இமைப்பொழுதும் நீங்காமல், இதுதான் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றாய் வேறாய் உடனாய். ஒன்றாய் என்ன எப்படி வந்து இயக்கிறார் என்றால், இந்த உடலும் உயிரும் போல, இந்த உடலோடு உயிர் ஒன்றி இருந்து செயல்படுகிறது அல்லவா. இந்த உயிர் ஆகிய நாம் வந்து தனி, உடல் தனி என்ற ஞானம் எப்பொழுதாவது வருகிறதா? அதே போல பெருமான் வந்து உயிருக்கு உயிராக உயிரோடு உயிர் அறிவு எப்படி வந்து உடலை செலுத்துகிறதோ உயிரும் உடலும் போல இந்த உயிரை வந்து செலுத்துகிறாய். ஒன்றாய் இருந்து இயைந்து இந்த உயிரை செலுத்தி செயல்பட செய்கிறார். செயலாக்க அறிவிகளையும் கொடுக்கிறார். காட்டும் உபகாரம், காணும் உபகாரம், கேட்கும் உபகாரம், எல்லாவற்றையும் அவர் வந்து செய்கிறாரு. அதான் ஒன்றாய் என்பதற்கு உயிரும் உடலும் போல என்று சொல்வார்கள். வேறாய் வேறாய் என்றால் இப்போ வந்து சூரிய ஒளி இருக்கு இல்லையா, சூரிய ஒளி கண்ணொளி ரெண்டும் கலந்தால் தானே நமக்கு அறிவு வருது. அப்போ வந்து என்னன்னா, சூரிய ஒளியும் கண்ணொளியும் கலந்தாலும் ரெண்டுமே வந்து ஒன்றாக இருந்தாலும் கலப்பினால் வேறாக, கலப்பினால் ஒன்றாக இருந்தாலும் தன்மையால் வந்து பொருள் தன்மையால் வேற வேற இருக்கு இல்லையா? இப்போ சூரிய ஒளி என்ற ஒரு பொருள் வேற, கண் ஒளி என்ற ஒரு பொருள் வேற, பொருள் தன்மையாக வேற. ஆனால் இரண்டும் வந்து கலப்பினால் ஒன்றாவது இல்லை. அப்படி வந்து உயிரோடு கலந்து பெருமான் இயக்குகிறார் என்று சொல்றாரு. அப்போ வந்து அடுத்தது உடனாய் நின்று உயிரறிவை செலுத்துகிறார் என்று மூன்றாவது நிலையை சொல்வார்கள். அது எப்படி என்றால் கண்ணொளியும் உயிரறிவும் போல. ஒரு உதாரணம், உயிரறிவு இந்த கண்ணொளி இந்த இது இருக்கு இல்லையா, மன சித்தம் புத்தி அகங்காரம் என்ற அகக்கரி வழியாக கண்ணோ இல்லைன்னா காதோ வேற மூக்கோ இப்படிப்பட்ட புலன்களில் வந்து தொடர்பு படுத்தி இந்த கண் ஒளியும் உயிரறிவும் வந்து உயிரறிவை வந்து எப்படி இது செலுத்துகிறாரோ இந்த கண்ணொளி வழியாக, அப்படி வந்து உடனாய் நின்று இறைவன் செலுத்துகிறார் என்று சொல்லி ஒன்றாய் வேறாய் உடனாய் என்று அப்படி சொல்வார்கள். அப்போ வந்து என்னன்னா ஒரு இமை ஒரு அணுத்துகள் நொடிப்பொழுது கூட உயிரறிவிலிருந்து பெருமான் நீங்காமல் இருக்கிறார் என்பதை நான் வந்து இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது இது நிறைய ஆச்சாரியர்கள் வந்து சொல்லியிருக்கிறார்கள் நமக்கு. இது வந்து அற்புதமான தொடர். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வழகன்னா ஒரு நிமிடம் கூட பெருமான் வந்து நம்மை விட்டு நீங்கவில்லை, நீங்காமல் செயலாக்குறாரு, நம்ம வந்து புரிந்து கொள்ளவில்லை, அதுதான் சொல்றாரு இங்கே. அவருடைய திருவடி வாழ்கன்னு சொல்றாரு. இப்போ சில வாக்குகள் மற்ற ஆச்சாரியர்கள்லாம் என்ன சொல்லியிருக்கிறார்கள், பெருமான் நமது உள்ளத்துக்குள்ளேயே கோயிலாக வந்து கொண்டு அங்கே வீற்றிருக்கிறார், நாம் தான் உணரவில்லை என்பதை உணர்த்தக்கூடிய பிற ஆச்சாரியார்களுடைய வாக்குகளை நாம் வந்து பார்ப்போம். கள்ள நெஞ்ச வஞ்சக கருத்தை விட்டு அருத்தியோடு உள்ளம் ஒன்றி உள்குவார் உளத்துலான் உகந்த ஊர் என்று சொல்லி திருவாரூரில் திருஞான சம்பந்தர் பாடல் திருவாரூரில் பண்ணது. கள்ள நஞ்ச வஞ்சக கருத்தை விட்டு, எப்போ பார்த்தாலும் வந்து கள்ளத்தில் தானே போகுது இந்த உயிர், இந்த வஞ்சகத்தெல்லாம் நீக்கிட்டீங்கன்னா அருத்தியோடு இறைவன் மீது, இறைவன் தான் நமக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார் என்ற நன்றி உணர்வோடு அதனால் ஏற்பட்ட அன்போடு உள்ளம் ஒன்றி உள்வார்னா யோக நிலையில இறைவனை வந்து யார் உள்ளத்திலே வந்து நினைக்கிறார்களோ அப்படிப்பட்ட உளத்தில் உளான் என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். உளத்துளான் உகந்த ஊர், அவர் வந்து விரும்பி தங்கிய ஊர் என்று ஞானசம்பந்த பெருமான் திருவாரூரில் பாடியிருக்காரு. அற்புதமாக இடும்பாவனத்தில் ஒரு பாடல், நெறி நீர்மையர் நீள்வானவர் நினையும் நினைவாகி. நெறி நீர்மையர்னா சிவன் தவ நெறியில் சென்று இறைவனை அடைய வேண்டும் என்ற உலகை எல்லாம் புறந்தள்ளி, இந்த மாயா உலகம் எல்லாம் தேவையில்லை என்று புறந்தள்ளி நிற்கிறார் பாருங்க. அவர்கள் உயிர் அறிவில் எப்படி விளங்கி நிற்கிறார். நம்மகிட்ட விளங்கி நிற்கல, எப்பொழுதும் இறைவன் இருக்கிறார், நம்ம விளங்கி நிற்கவில்லை என்றால் இறைவன் விளங்கி நிற்க தயார், நீ விளங்கி கொள்ள தயாரா இல்லை. அந்த இருளை அகற்ற வேண்டும் என்ற முயற்சி இல்லை. அந்த ஆச்சாரியர்கள் வாக்குப்படி நாம் வந்து நடந்தால் தானே அதெல்லாம் முடியும். நெறி நீர்மையர் நீள்வானவர். அப்படி நெறி நீர்மையர்னா சிவதவ நெறியில் சென்று சிவனுடைய திருவடியை அடைந்து விட வேண்டும், சிவனோடு சாயுஜ்ய நிலையை அடைந்து விட வேண்டும் என்று அந்த உயர்ந்த நெறியிலே செல்லக்கூடியவர்கள். நீள்வானவர்.
நீண்ட ஆயுள்லாம் வேண்டும், நல்ல சுகபோகம்லாம் வேண்டும். இவர்கள் வந்து இறைவனை அடைய வேண்டும் என்று ஞானத்தோடு தம்மை உயிரறிவை செலுத்துபவர்கள். அந்த வானவர்கள்லாம் என்னன்னா நீண்ட ஆயுள் வேண்டும், நீண்ட பேரின்பம் வேண்டும் என்று சொல்லி அப்படி இவர்களெல்லாம் நினைவும் நினைவாகி, அவன் வந்து காமியத்தோடு வந்து நீ நினைத்தாலும் சரி, காமியம் இல்லாமல் இறைவனையே வேண்டும் என்று அந்த ஒரு பேராசை, அது ஒரு பேராசை தான். அப்படி நினைத்தாலும் சரி, இருவருக்கும் வந்து அவர்கள் நினைவும் நினைவாகி, நெறி நீர்மையர் நீள்வானவர் நினையும் நினைவாகி, அரி நீர்மையில் அறியும் அவருக்கு அறிவும் அறியும் அறிவர்கள். எப்படி வந்து முறையாக இறைவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்று வேட்கையோடு செலுத்துகிறார்களோ அவர்கள் அறியும்படி இந்த ஆச்சாரியார்கள் வழியாக இந்த ஞான வாக்குகளை, வேதத்தை தமிழில் விரித்தார்னு சொல்லி சொல்கிறார்ல சேக்கிழார், அதை போல் வேதத்தை வந்து தமிழில் விரிச்சிருக்கார். நம்மெல்லாம் அறிநீர்மையில் அறியும் அவருக்கு எப்படி நாம் இறைவனை வந்து புரிந்து கொள்ள வேண்டும், எப்படி வந்து அவரை அடைய வேண்டும், அந்த பேரின்பத்திலேயே நாம் எப்பொழுதும் திளைக்க வேண்டும். இந்த உலகியலெல்லாம் நிலையாதன, இந்த உலகியெல்லாம் சிற்றின்பம், அந்த பேரின்பத்தை அனுபவிப்பது தான் உயிரோட வந்து நோக்கம், அதோட இயல்பு. அதை அறிய வேண்டும் என்று அறிநீர்மையில் அறியும் அவருக்கு அறியும் அறிவர்களி குறிநீர்மையர் குணமார்தரு மணமார்தரு கொன்றில் எரி நீர்வயல் புடைசூழ் தரு இடும்பாவனம் அதுவே என்று சொல்லி அப்படி வந்து பாடியிருப்பார். நெறி நீர்மையர் நீள்வானவர் நினையும் நினைவாகி அரிநீர்மையில் எய்தும் அவர்க்கு அறியும் அறிவருளி குறிநீர்மையர் குணமார்தரு மணமார்தரு குன்றில் எரி நீர்வயல் புடை சூழ்தரும் இடும்பாவனம் இது என்று ஞானசம்பந்த பெருமானுடைய அற்புதமான ஒரு பாடல். இதை வந்து அறிவானும் தானே அம்மா, நம்ம காரைக்கால் அம்மையா, அறிவானும் தானே அறிவிப்பான் தானே அறிவாய் அறிகின்றான் தானே. பாருங்க எவ்வளோ பெரிய ஞானம். எதை எப்பொழுது அறிவிக்க வேண்டும் என்று உயிருக்கு அறிவானும் தானே, அதை அறிவிப்பான் தானே. இல்லை என்றால் உயிரால் வந்து எதையும் அறிய முடியாதுங்கிறத சொல்கிறார். எவ்வளோ பெரிய ஞான வாக்கு. நீங்கள் மெய்வாய் கண்மூக்கு செய்திருந்தாலும் எத்தனை பேர் பைத்தியமாக இருக்கான், முட்டாளெல்லாம் இருக்கான் இல்லையா? விழித்து கொண்டே முட்டாளாக எல்லாம் இருக்கிறோம் இல்லையா? நம்ம வந்து வாழக்கூடிய வாழ்க்கை ஒன்று, வழிபடக்கூடிய நிலைப்பாடு ஒன்று, அதுக்கு எதிர் நிலைப்பாடு எல்லாம் நாம் வந்து தொடர்பு கொள்கிறோம், நட்பு பாராட்டுறோம்ல, இதெல்லாம் வந்து ஒரு அறியாமை. அறிவானும் தானே அறிவிப்பான் தானே அறிகின்ற மெய்ப்பொருளும் தானே. அறிவானும் தானே அறிவிப்பான் தானே அறிவாய் அறிகின்றான் தானே. அறிவானும் தானே அறிவிப்பான் தானே. உயிர்க்கு அந்த அறிவோட, உயிரோட அறிவோட இயைந்து அந்த அறிவாக தான் தான் அறிகிறார், அவரே அறிகிறார், அறிவித்து அவரும் அறிந்து கொள்கிறார். ஒவ்வொரு என்ன இந்த உயிர் சிந்திக்கிறது ஆழ்மனத்துலங்கிறது எல்லாமே இறைவனுக்கு தெரியும். எதுவுமே தெரியாமல் அணு அளவு கூட நீ சிந்திக்க முடியாது. இறைவனுக்கு தெரியாமல் நான் அதை செஞ்சிடுவேன்னு நீ செய்யவே முடியாது.
அறிகின்ற மெய்ப்பொருளும் தானே. நீ எதை வந்து அறிகிறாயோ அந்த பொருள்கள் எல்லாம் ஒன்றாய் வேறாய் உடனாய் கலந்து நிற்கக்கூடிய மெய்ப்பொருளும் தானே. விரிசுடர்பார் ஆகாயம் அப்பொருளும் தானே அவன். எல்லாமாகவும் அல்லவையுமாகவும் எங்கும் திருமேனி எங்கும் சிவசக்தி எங்கும் திருநட்டம் எங்கும் சிதம்பரம் என்று என்பது போல எங்குமே வந்து எல்லா பொருள்கள்லையும் ஒன்றாய் வேறாய் உடனாய் ஊடுருவி இருப்பவர் தான் உன்னுடைய உடல் உள்பட அப்படின்ற ஒரு அற்புதமான கருத்து. இதுதான் வந்து என்ன சொல்லுவாங்க, இந்த சிவஞான போதத்தில் 11வது சூத்திரம் வந்து சொல்லுவாங்க. காணும் கண்ணுக்கு காட்டும் உளம்போல் காண உள்ளத்தை கண்டு காட்டலையும் அயரா அன்பின் அரண்கள் செழுமை. எளிமையான பாட்டு. இப்போ கண் வந்து காணுது, அதை என்ன செய்கிறாரு இறைவன்? எதை காண வேண்டுமோ அதை கண்டு கண்ணுக்கு காட்டுறாரு. அதான் காட்டும் உபகாரம்னு சொல்லுவாங்க. காணும் கண்ணுக்கு காட்டும் உளம்போல். இந்த உயிர் வந்து என்ன செய்யுது, கண்ணுக்கு காட்டுது. உயிர் வந்து தொடர்பு இல்லைன்னா கண்ணுக்கு அறிவு கிடையாது. அப்போ காணும் கண்ணுக்கு காட்டும் உளம்போல்னா இந்த உள்ளமாகிய அந்த உயிர், உள்ளங்கிறது இந்த இடத்துல உயிரை குறிக்கும். உயிர் தொடர்பு படுறதால தானே வந்து அந்த கண் பார்க்கறது நமக்கு தெரியுது. அந்த உயிரை அந்த பார்வைக்கு வந்து செலுத்துபவரே பெருமான் தாங்கிறாரு. அந்த காண உள்ளத்தை கண்டு காட்டலைங்கும் போது இந்த உள்ளம் வந்து உயிர் வந்து கண் வழியாக காணுதில்லை. அப்படி காண்பதற்கான சக்தியை கொடுப்பதே பெருமான் தான். அப்படி காண வைப்பதே, உயிர்க்கு உயிராக உயிரறிவாய் நின்று காண வைப்பதே பெருமான் என்று இங்கே சொல்றார். காணும் கண்ணுக்கு காட்டும் உளம் போல காண உள்ளத்தை அந்த உயிரை கண்டு காட்டலின், தானும் கண்டு இந்த உயிரை நீயும் பார் என்று காட்டலின். ஐயோ பெருமான் தான் இப்படி வந்து இந்த உபகாரம் செய்கிறாரு. இப்போ நான் பேசுகிறேன், நான் பார்க்குறேன், எல்லாமே பெருமான் ஒவ்வொரு நொடித்துகள் பொழுது கூட என் உள்ளத்துக்குள்ளேயே இருந்து என்னை உயிர் உள்ளம்னா உயிரறிவுக்குள்ளேயே இருந்து என்னை செலுத்தவில்லை என்றால் என்னால் எதுவுமே செய்ய முடியாது, காண முடியாது, கேட்க முடியாது, நுகர முடியாது, தொடு உணர்வு இல்லையே, சுவை உணர்வு இருக்காது என்று சொன்னோன்னே அயரா அன்பின் அரண்கள் செழுமை. அதுக்கு மேலே வந்து மழை திறந்த வெள்ளம் போல அதுக்கு மேலேயும் கட்டுப்பட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லி இந்த உயிரறிவுக்கான உள்ள இந்த அன்பு இறைவனுடைய திருவடியை நோக்கி செல்லும் என்று இந்த 11வது சூத்திரம் அங்கே இது மெய்கண்டார் அருளிய சிவஞான போதனத்தில் இந்த தத்துவத்தை இங்கே வந்து சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது இதில் பார்க்கலாம். நினைப்பார் மனத்தாராய், திருநறையூர் சித்திரத்தில் நினைப்பார். யார் நினைக்கிறாரோ மனத்தில் எப்பொழுதும் இருக்காரு. நீ நினைச்சீங்கன்னா அங்கே மனத்திலே இருப்பாரு, நீ உணர்வுன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. நினைப்பவர் மனத்துளான், அதே தான் நறையூர் சித்தீச்சரம் என்று பேர். 1வது திருமுறை 71வது பதிகம் 7வது பாடல். நீருளான் தீயுளான் அந்தரத்துளான் நினைப்பவர் மனத்துளான். திரு இலம்பையங்கோட்டூர் முதல் திருமுறை 76வது பதிகம் 7வது பாடலை சொல்றாரு. நீருளான் தீயுளான் அந்தரத்துள்ளான் நினைப்பவர் மனத்துள்ளான். மனத்தில் இருக்கிறாரு, நீ நினைச்சீன்னா இருக்கிறத நீ புரிந்து கொள்ளலாங்கிறத தான் இங்கே சொல்றாரு. ஞானசம்பந்த பெருமான் தான் சொல்றாரு.
குறைகழலேத்தும் சிறு தொண்டர் உள்ளமெல்லாம் உள்கி நின்று ஆங்கே உடனாடும் கள்ளம் வல்லான் காதல் செய் கோயில் கழுக்குன்றே. ஞானசம்பந்த பெருமான் முதல் திருமுறை 103வது பதிகம் 6வது பாடல். பிற திருமுறைகளிலையும் திருவாசகம் படிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு ஈர்ப்பு வர வேண்டும் என்று தான் அந்த ஆச்சாரியார்கள் வாக்குகளை எல்லாம் இங்கே கோத்து விளக்கி சொல்கிறேன். குறைகள்னா ஒழிக்கின்ற கழல் அணிந்திருக்கார் இல்லையா, அது அந்த திருவடியை ஏத்தும் சிறு தொண்டர் உள்ளமெல்லாம் உள்கி நின்று, அவர்கள் சிறு தொண்டராக இருந்தாலும் தன்னுடைய திருவடியை வந்து போற்றினார்கள் என்றால், இப்போ திருவடியை போற்றுதல் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். உள்கி நின்று என்றால் அவர்கள் வந்து எண்ணி நின்று நிற்குமாறு அங்கே உடன் ஆடும் கள்ளம் வல்லான், அப்படிப்பட்ட பெருமான் அங்கேயே இருந்து உன் உள்ளத்திலே இருந்து ஆடி உன்னை இயக்கிறார். ஐந்து இயக்கம் இருக்கு இல்லையா, அப்படிப்பட்ட கள்ளம் வல்லான் காதல் செய் கோயில் கழுக்குன்றை என்று அவர் விரும்பி வருகின்ற கோயில் கழுக்குன்றைங்கிறார். அது ஞானசம்பந்த பெருமான். எந்த இவன் என்று, அது முதல் திருமுறை 103வது பதிகம் 6வது பாடல். எந்த இவன் என்று ரவி முதலா இறைஞ்சுவார் சிந்தையுள்ளே கோயிலா திகழ்வானே என்று சொல்லி, எந்தைன்னு சொல்லி அந்த தேவர்கள்லாம், இது சூரியன் இருக்கார் இல்லையா, ரவின்னா முதலாக இந்த தேவர்கள்லாம் வந்து தொழப்படுபவரை யார் வந்து இறைஞ்சுகிறார்களோ, நம்ம எல்லாம் சொல்கிறார், இறைஞ்சுவார் சிந்தையுள்ளே கோயிலாக திகழ்வானே, உள்ளத்தையே உன்னுடைய உள்ளத்தையே கோயிலாக கொண்டு அங்கே பெருமான் தங்குவார்னு சொல்கிறார். துஞ்சும் போது சுடர் விடு சோதியை நெஞ்சுள் நின்று நினைப்பிக்கும் நீதியை, இந்த நினைக்க வைக்கிறதே பெருமான் தான் சொல்கிறார். யார்? அப்பர் பெருமான் சொல்கிறாரு. துஞ்சும் போது சுடர் விடு சோதியை நெஞ்சுள் நின்று நினைப்பிக்கும் நீதியை நஞ்சு கஞ்ச, யார் அவருங்கிறார், நஞ்சு கண்டத்து அடக்கிய நம்பனை வஞ்சனேன் இனி நான் மறக்கிருப்பேன், இனிமேல் நான் மறப்பனா, துஞ்சும் போது சுடராக என் உள்ளத்தில் எழுறாருன்னு சொல்லி அந்த ஞான நிலையில் உள்ளவர் அவர். நெஞ்சுள் நின்று நினைப்பிக்க நீதியை, தன்னை வந்து எப்பொழுதும் நினைத்து கொண்டே இருக்க. அப்போ எங்கே இருக்கார் பெருமான்? இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதானாக நெஞ்சுள் நிற்கிறாருன்னு சொல்லி அப்பர் பெருமான் 5வது திருமுறை 93வது பதிகம் 8வது பாடல், பொது திருப்பதிகம் அது. சிந்திப்பார் அவர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சிந்திப்பார் அவர் சிந்தையுளானே, அங்கே ஆலந்தான் உகந்து கட்சியகத்தில் பாடுறார் இல்லையா, 761 61வது பதிகம். சிந்திப்பார் அவர் சிந்தையுள்ளானே சிந்தித்து என்றும் நினைந்து எழுவார்கள் சிந்தையில் திகழும் சிவன் தன்னை. சிந்தித்து இறைவனை வந்து உணரணும்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவங்க சிந்தைக்குள்ளே இருக்கிறார், அங்கேயே கோயிலாக நீங்காமல் இருக்கிறார். வானுக்குள்ளே ஈசனை தேடும் மதியிலே தேனுக்குள்ளே இன்பம் சிவப்போ கருப்போ தேனுக்குள்ளே இன்பம் சிவ செறிந்திருந்தார் போல் ஊனுக்குள்ளே ஈசன் ஒளிந்திருந்தானே. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பெருமானார்க்கு வாய் கோபுர வாசல் தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காலாமணி விளக்கு. இதெல்லாம் ஆச்சாரியார்கள் வாக்கு. அப்போ இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காமல் இருக்கிறார் என்று சொல்கிறதுக்கு இமைப்பொழுது என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, அவருடைய திருவடி வாழ்க. என்னன்னா பெருமா இது வந்து ஒரு உயர்நிலை ஞானத்தை தொடக்கத்திலேயே வந்து அவருடைய நமச்சிவாய என்பதை வந்து மந்திரமாகவும் திருநாமமாகவும் நமக்கு அறிமுகப்படுத்தி விட்டு, திருநாமமாக அறிமுகப்படுத்தி அதுவே மந்திரம் என்று சொல்லி அவர் யார் என்று சொல்லி ஞானமயமாக அந்த நாதத்திலிருந்து வெளிப்படக்கூடிய நாதன் தலைவன் என்று அதனால் வந்து பெயர் பெற்ற அந்த பெருமான் திருவடி வாழ்க என்றவர். அடுத்தது பெருமான் எங்கே இருக்கிறான் என்ற ஒரு உயர்நிலை ஞானத்தை நீ எங்கேயும் தேடாதே, உன்னுடைய உள்ளத்திலேயே எப்பொழுதும் நீங்காமல், ஒரு இமை பொழுது கூட நீங்காமல், ஒரு அணுத்துகள் அளவு நேரம் கூட நீங்காமல், ஒரு நொடித்துகள் அளவு கூட நீங்காமல் பெருமான் வீற்றிருக்கிறார் என்ற ஞானத்தை நமக்கு உரைத்திருக்கிறார் நமது மணிவாசக பெருமான் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறங்கி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.